இந்தியாவில் முதல் முதல் நூறு விழுக்காடு இடஒதுக்கீடு அப்படின்னு அறிவிச்சது எப்போன்னா நீதி கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆட்சிக்கு வந்த நேரத்தில் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசர்வேஷன் அறிவிச்சாங்க. ஆனால் அந்த சட்டத்தை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்துவதற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல தான் நடைமுறைப்படுத்த முடிந்தது. நினைச்சு பாருங்க, அந்த அப்போ தமிழ்நாட்டில் நூறு விழுக்காடு இடஒதுக்கீடு. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல இந்திய அளவில் இடஒதுக்கீடு அப்பதான் முதல் முதல் கொண்டு வந்தாங்க. அப்பொழுது நினைச்சு பாருங்க, தமிழ்நாட்டில் அப்ப சென்னை மாகாணத்துல மத்தியில மத்திய வேலைகளிலையும் நூறு விழுக்காடு இடஒதுக்கீடு, மாநில வேலைகளிலும் நூறு விழுக்காடு இடஒதுக்கீடு. ஆனா அதுக்கு பிறகு என்ன நடந்ததுன்னா, விடுதலை அடைந்து ஆறு நாட்களில் மத்தியில் இருக்கின்ற இடஒதுக்கீடை ரத்து பண்ணிட்டாங்க. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல தமிழ்நாட்டில் இருந்த மாநில அளவில் இருக்கின்ற இடஒதுக்கீடு நீதிமன்றத்தில் ரத்து பண்ணிட்டாங்க. அதன் பிறகுதான் தந்தை பெரியார் போன்றவர்கள்லாம் வந்து போராட்டம் பண்ணினா அதன் பிறகு அரசியல் சாசன முதல் சட்ட திருத்தம், கான்ஸ்டிடியூஷன்ல முதல் அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தது. இது வரலாறு. இதுக்கப்புறம் நிறைய நடந்தது இல்லை, அதெல்லாம் பேசணும்னா நிறைய நேரம் ஆகும். அதுல அதெல்லாம் பேசலாம், அதுக்கு தெரியும் உங்களுக்கு, சில நிறைய பேருக்கு தெரியும் அதுல. அதன் பிறகு தொடர்ச்சியா தான் தமிழ்நாட்டில் இடஒதுக்கீடு கொஞ்சம் கொஞ்சமா வந்து நாற்பத்தொன்னுல இருந்து அப்புறம் ஐம்பது விழுக்காடு வந்து, அதுக்கப்புறம் அறுபத்தெட்டு விழுக்காடு வந்து, அப்புறம் அறுபத்தொன்பது விழுக்காடு. அறுபத்தொன்பது விழுக்காடு தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்கு இந்தியாவில், வேற எந்த மாநிலத்திலும் கிடையாது. மற்ற மாநிலங்கள்லாம் வெறும் ஐம்பது விழுக்காடு தான் இருக்கு. அந்த அறுபத்தொன்பது விழுக்காடுக்கும் ஆபத்து வந்தது. அப்போ இதை யாரு காப்பாத்தினாங்கன்னா அப்பொழுது இருந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அம்மையார் அவர்கள். அந்த அம்மா இல்லைன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டிலையும் ஐம்பது விழுக்காடு தான் இருந்திருக்கும், வேற வழி கிடையாது. அந்த எப்படி காப்பாத்தினாங்க? ஒன்பதாவது அட்டவணையில் அரசியல் சாசனம் ஒன்பதாவது நைன் ஷெட்யூல்ல அது கொண்டு வந்து அதுல பாதுகாப்பு கொடுத்ததெல்லாம். இது சும்மா சட்டம், தமிழ்நாட்டுல சட்டம் நிறைவேற்றினா போதாது. அவங்க சட்டம் நிறைவேற்றி தமிழ்நாட்டுல தொண்ணூத்தி மூணு தொண்ணூத்தி நாலு சட்டத்தை நிறைவேற்றி அப்பொழுது நரசிம்மராவ் பிரதமர் அவர்கள் அவரை அழுத்தம் கொடுத்து வலியுறுத்தி அரசியல் சாசன சட்ட திருத்தம் கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் பண்ணணும்னா டூ தேர்ட் மெஜாரிட்டி பார்லிமெண்ட்ல நடக்கணும். அப்படி டூ தேர்ட் மெஜாரிட்டி நினைச்சு பாருங்க, தமிழ்நாட்டு பிரச்சனை இது. ஆனா நம்ம நாடாளுமன்றத்தில் டூ தேர்ட் மெஜாரிட்டி வைத்து தமிழ்நாட்டினுடைய சட்டத்தை ஒன்பதாவது அட்டவணையில பாதுகாப்பு கொடுத்தது அப்பொழுது முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர். இவ்வளவு பெரிய ஒரு காரியம் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா இது நம்ம யாரும் பேசுறது இல்லை. ஏன்னா அதுக்கு முன்பு வந்த மண்டல் குழு பரிந்துரை, அதுக்கப்புறம் இந்திரா சானி வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு இந்திரா சானி வழக்கு போட்டு அந்த வழக்குல வந்து அப்போ இதுக்கு முன்பு நடந்தது Balaji versus state of Karnataka ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல உச்சநீதிமன்றம் தீர்ப்பு ஒண்ணு இருக்கு. அதுல என்னன்னா ஐம்பது விழுக்காட்டிற்கு மேல் யாருமே இடஒதுக்கீடு கொடுக்க கூடாதுன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல உச்சநீதிமன்றம் சொல்லிட்டாங்க.
அதன் பிறகு எத்தனையோ தீர்ப்புகள் வந்து இந்திரா சாணி வழக்கு வந்தது. அப்போ பதிமூணு ஜட்ஜ பதினொன்னா பதிமூணு பதிமூணு ஜட்ஜ் இந்திரா சாணி வழக்குல அவங்களும் அதை நிலைநாட்டிட்டாங்க, ஐம்பது விழுக்காடுக்கு மேல போகக்கூடாது. அப்ப தமிழ்நாட்டுக்கு அப்போ தொண்ணூத்தி மூணுல ஒரு வழக்கு போட்டாங்க, தமிழ்நாட்டுல அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு இருக்கக்கூடாதுன்னு வழக்கு போட்டாங்க. அந்த வழக்கு அதற்கேற்ப தான் இந்த சட்டத்தை ஜெயலலிதா அவர்கள் கொண்டு வந்தார்கள். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பத்துல உச்சநீதிமன்றம் தலைமை நீதிபதி கபாடியான்னு நினைக்கிறவர், அவர் என்ன பண்ணிட்டாரு, இந்த வழக்கை எடுத்துக்கிட்டு அவர் சொன்னாரு, எனக்கு ஒன்பதாவது அட்டவணையில இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை, நான் இது எடுத்து நான் கொண்டு வருவேன், இது வந்து ஒரு வழக்கை எடுத்துப்பேன்னு சொல்லி எடுத்துக்கிட்டார். எடுத்துக்கிட்டு அப்புறம் என்ன பண்ணாங்க, ரெண்டாயிரத்தி பத்துல ஒரு தீர்ப்பு கொடுத்தார் அவர், கப்பாடியா கப்பாடியா தீர்ப்பு கொடுத்தார். அந்த தீர்ப்புல என்ன சொன்னாரு, இந்த வருஷம் நான் தமிழ்நாட்டில் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடை நான் ஏத்துக்கிறேன், ஆனால் ஒரு ஆண்டிற்குள் தமிழக அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி தமிழ்நாட்டில் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், பழங்குடி மக்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் இருக்கிறார்களா என்று எனக்கு ஆதாரம் வேண்டும், டேட்டா வேண்டும், ஓர் ஆண்டிற்குள் டேட்டா வேண்டும் என்று உச்சநீதிமன்ற நீதிபதி கப்பாடியா ரெண்டாயிரத்தி பத்துல தீர்ப்பு வழங்கி போயிட்டார். அதன் பிறகு ஓராண்டு காலம் கழித்து அப்போ எடுக்கல, எடுக்கல. அந்த நேரத்தில் கலைஞர் தான் இருந்தார். அப்போ எங்க மருத்துவர் ஐயா அவர்கள் கலைஞரை பார்த்து, இங்க பாருங்க தீர்ப்பு வந்துருச்சு, உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வந்துருச்சு, தயவு செய்து எடுங்க எடுங்கன்னு. சரிங்க பார்க்கலாங்க, நிச்சயமா நான் செய்யறேன். ஒன்னும் நடக்கல. அப்போ அப்ப ஜனார்தன் அவர்கள் பிற்படுத்தப்பட்ட ஆணையராக இருந்தார், பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் சேர்மனா இருந்தார், தலைவராக இருந்தார். அவர் என்ன பண்ணிட்டாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னு சென்சஸ், கடைசியா நடந்த சென்சஸ், சட்டநாதன் அவர்கள் எடுத்த கணக்கெடுப்பு. சட்டநாதன் அவர்கள் வந்து சென்சஸ் வந்து எக்ஸ்ட்ராபுலேட் பண்ணிட்டார். முப்பத்தி ஒண்ணுல மக்கள் தொகை எவ்வளவுன்னா அறுபத்தி ஒன்பது எழுபதுல எவ்வளவு இருக்கும், முப்பத்தி ஒண்ணுல எடுத்த கணக்கெடுப்புல எக்ஸ்ட்ராபுலேட் பண்ணிட்டார். அம்பாசங்கர் அவர்கள் பிறகு எண்பத்தி நாலுல எண்பத்தி ஐந்துல வந்தாரு. அவர் கணக்கெடுப்பு, அவர் எடுத்த டோர் டு டோர் எனுமரேஷன், இது எல்லாம் சேர்ந்து ஜனார்தன் அவர்கள் ஒரு கம்பைல் பண்ணி இங்க வந்து அறுபத்தி ஒன்பதுக்கு மேல தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்றத்தில் ஓரளவுக்கு ஜஸ்டிஃபை பண்ணார். அதனாலதான் உச்ச நீதிமன்றம் அமைதியா இருந்துட்டாங்க. அமைதியா தான் இருக்கிறாங்க தவிர அந்த கேஸ் இன்னும் இருக்கு. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பதினேழுல ஒருத்தர் வழக்கு போட்டார் உச்ச நீதிமன்றத்தில், பதினெட்டுல இன்னொருத்தர் கேஸ் போட்டார். போட்டுட்டு உச்ச நீதிமன்றம் என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, மராத்தா வழக்கு இருக்கு, மகாராஷ்டிராவில் கொடுத்தாங்க மராத்தா வழக்கு, அந்த வழக்கு முடிச்சவுடன் நான் தமிழ்நாட்டு வழக்கு எடுக்க போறேன்னு உச்ச நீதிமன்றம் சொன்னாங்க. இப்ப மராத்தா வழக்கு முடிஞ்சு போச்சு.
தமிழ்நாடு வழக்கு என்னைக்கு வேணா வரும், என்னைக்கு வேணா எடுப்பாங்க. எடுத்த உச்சநீதிமன்றம் என்ன கேட்க போறாங்க? முதல்ல எடுத்திருக்கியா கணக்கெடுப்பு? உனக்கால் நியாயப்படுத்த முடியுமா? தமிழ்நாட்டில் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு மக்கள் எஸ்சி, எஸ்டி, எம்பிசி, ஓபிசி இருக்கிறாங்களா? என்ன பண்ணுவார் ஸ்டாலின்? என்ன பேச போறாரு? என்ன சொல்லுவாரு? இல்லைன்னு தான் சொல்ல போறாரு. அப்ப உச்சநீதிமன்றம் என்ன தீர்ப்பு வழங்குவாங்க, கொடுப்பாங்க? அறுபத்தி ஒன்பது விழுக்காடை நான் குவாஷ் பண்றேன், தள்ளுபடி செய்யறேன், தமிழ்நாட்டில் ஐம்பது விழுக்காடு தான் என்று ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்கன்னா என்ன நடக்கும் தமிழ்நாட்டில்? முதல்ல திமுக ஆட்சி அடுத்த நாள் போயிடும். ஏன்னா நாங்களாம் சும்மா இருக்க மாட்டோம், மேடையில் இருக்கவங்களாம் சும்மா இருக்க மாட்டோம். தமிழ்நாடு கலவர பூமியா மாறும். இது எங்களுடைய உரிமையா? என்ன நாங்க கேட்கிறோம்? இந்த பிள்ளைங்களுக்கு படிப்பு கூடிய வேலையை கூடிய எங்களை முன்னேற்றணும் தானே கேட்கிறோம். அதற்கு யார் யார் எந்த நிலையில இருக்கிறாங்கன்னு கணக்கெடுப்பு நடத்து அதிகாரம் உங்ககிட்ட இருக்கு. ஏன் பீகார்ல நடத்துறாரு முதலமைச்சர் நிதிஷ்குமார் அவர்கள், அவருக்கு அதிகாரம் இல்லாம நடத்திருக்கிறாரு. தெலுங்கானா நடத்தினாரு ரேவந்த் ரெட்டி முதலமைச்சர், அதிகாரம் இல்லாம நடத்தினாரு. தெலுங்கானாவில வந்து அங்க இருக்கிற உயர்நீதிமன்றம் தடை பண்ணிருக்கிறாங்களா? உச்சநீதிமன்றம் என்ன தடை பண்ணாங்களா? இல்லையே. பிறகு என்னையா நாடகம் நடத்துறீங்க நீங்க? அதிகாரம் இல்லை, அதிகாரம் இல்லை, என்ன அதிகாரம் இல்லை உங்களுக்கு? இப்ப தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா வலசை பறவைகள், மைக்ரேட்டரி பேர்ட்ஸ், ரஷ்யாவிலிருந்து எத்தனை பறவைகள் தமிழ்நாட்டுக்கு வருது அந்த கணக்கெடுப்பு இருக்கு. சைனாவிலிருந்து எத்தனை பறவைகள் பறந்து வருது, எப்ப வருது, எத்தனை மாசம் இங்க தங்குது, அந்த கணக்கெடுப்பு இருக்கு. ஆமைகள் எத்தனை ஆமைகள் எங்கெங்கிருந்து வருது, எங்கெங்க தங்குது, எவ்வளவு முட்டையிடுதுன்னு அந்த கணக்கெடுப்பு வச்சிருக்கிறாங்க. தெருவில் இருக்கிற கால்நடைகள் எங்கெங்க இருக்குது, மேய்ஞ்சிட்டு இருக்குது, அந்த கணக்கெடுப்பு எல்லாம் இருக்கு. இன்னும் சொல்ல போனா தெரு நாய்கள் எத்தனை பேர் இருக்கு, எங்கெங்க எத்தனை நாய்கள் எந்தெந்த ஊர்ல இருக்குது, அந்த கணக்கெடுப்புலாம் இருக்குது. பெண்களுக்கு இலவச பஸ் பாஸ் கொடுக்கறதுக்கு அந்த கணக்கெடுப்பு இருக்கு. எத்தனை பெண்கள் எத்தனை வயசுல என்ன வயசுல இருக்காங்க எல்லாம் கணக்கெடுப்பு இருக்கு. இவ்வளோ கணக்கெடுப்பு நடத்த முடிக்கின்ற தமிழக அரசு ஏங்க சமூக நீதிக்காக ஒரு கணக்கெடுப்பு நடத்த உங்களுக்கு என்ன தயக்கம்? என்ன பிரச்சனை உங்களுக்கு? தூங்குறவங்களை எழுப்பலாம், தூங்குற போன்ற நடிப்பவர்களை எழுப்ப முடியாது. ஆனா தூங்குற போன்று நடித்துக் கொண்டிருக்கின்ற ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்களை தட்டி தட்டி பார்த்துட்டு இருக்கிறோம். தேவைப்பட்டா பலமா தட்டுறதுக்கும் நாங்க தயாரா இருக்கிறோம்.
பிறகு இழந்துக்கணும்னா வேற எப்படி பண்ண முடியும்? அதுக்காக தான் இப்ப மேடையில் இருக்கவங்க எல்லாம் சொல்றாங்க, கொடுங்க, வாங்க, சொல்லுங்க, அறிவிங்க, பார்த்துப்போம். ஏன்னா எங்களுக்கு வரலாறு இருக்கு. போராட்டம்னா எங்களுக்கு பெரிய வரலாறு இருக்கு.